கஞ்சிக்குடியாறு மாவீரர் துயிலும் மாத்திரமன்றி யுத்தத்திற்கு பின்னர் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அமைந்திருந்த அனைத்து மாவீரர் துயிலும் இல்லங்களும் இராணுவத்தினரால் நிர்மூலமாக்கப்பட்டுள்ளதுடன் பல இடங்களில் இராணுவ முகாம்களும் அமைக்கப்பட்டுள்ளன. எனினும் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இராணுவத்தினர் நிலை கொள்ளாத மாவீரர் துயிலும் இல்லங்கள் துப்புரவு செய்யப்பட்டு யுத்தத்திற்கு பின்னர் முதல் முறையாக மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகள் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் எழுச்சியுடன் நினைவு கூறப்பட்டிருந்தது. இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற்றுள்ள பின்னணியிலேயே தற்போது கஞ்சிக்குடியாறு பகுதியில் மாவீரர் துயிலும் இல்லத்தை கையகப்படுத்தும் முயற்சியில் இராணுவத்தினர் ஈடுபட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. வடக்கு கிழக்கில் தொடர்ந்தும் நிலை கொண்டுள்ள இராணுவத்தினரை வெளியேற்ற வேண்டும் என கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் எதற்காக தமிழர் பிரதேசங்களில் புதிய இராணுவ முகாம்கள் அமைக்கப்பட வேண்டும் என்று தவராசா கலையரசன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
கஞ்சிகுடியாறு பிரதேசங்களுக்கு நான் சென்றிருந்தேன். அங்கு புதிதாக ஒரு இராணுவ முகாம் அமைப்பதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதை நான் நேரடியாக சென்று பார்வையிட்டேன். அதன் அடிப்படையில் அந்த இடம் எங்களுடைய பொதுமக்களுக்குரிய இடமாகவும் மறைந்த உயிர்கள் அடக்கம் பண்ணியிருக்கிற இடமாகவும் அது இருந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலே அவ்வாறான இடங்களில் இவ்வாறு இராணுவ முகாம் அமைக்கப்படுவது என்பது தற்காலத்தில் ஏற்புடைய ஒரு விடயமாக நாங்கள் அதனை பார்க்கவில்லை. இந்த கஞ்சிகுடியாறு பிரதேசத்திலே ஏற்கனவே இராணுவ முகாம்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அவ்வாறான ஒரு சூழலில் இவ்வாறான இடங்களை தெரிவு செய்து இராணுவ முகாம் அமைப்பது என்பது இந்த பிரதேச மக்கள் மத்தியிலே ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிற ஒரு நிகழ்வாக இருந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய பிரதேச வாழ் மக்கள் அதிகமானவர்கள் இது சம்பந்தமாக என்னோடு தொலைபேசியில் பேசியிருந்தார்கள். அதன் நிமித்தமாகவே நான் இன்று இங்கு விஜயம் செய்திருந்தேன். எனவே இந்த காலகட்டத்தில் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே மக்களை கவர வேண்டிய இந்த காலகட்டத்திலே இவ்வாறு இராணுவ முகாம்களை அமைப்பதனூடாக இங்குள்ள மக்கள் மத்தியிலே ஒரு அச்சநிலையை ஏற்படுத்தி இன்னும் ஒரு மோசமான சூழலை உருவாக்கப் போகிறார்களா என்ற ஒரு நிலைமை இங்கு மக்கள் மத்தியில் உருவாகி கொண்டிருக்கிறது.
இதேவேளை விடுதலை போராட்டத்தில் உயிர்நீத்த உறவுகளை நினைவு கூறலாம் என்ற நிலைப்பாடு தோற்றம் பெற்றுள்ள இந்த சூழலில் மாவீரர் துயிலும் இல்லங்களை இராணுவத்தினர் அபகரிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என மட்டக்களப்பு மாவட்ட வலுவிழந்தோர் சங்கத்தின் செயலாளர் எஸ் பிரபா தெரிவித்துள்ளார்.
துரதிருஷ்டவசமாக இந்த இந்த வருடம் எங்களுடைய துயிலும் இல்ல இந்த மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டங்களில் அமைக்கப்பட்டிருக்கிற துயிலும் இல்லங்கள் நினைவு கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. இருந்தாலும் இனிவரும் காலங்களில் நாங்கள் அதை கண்டிப்பாக நினைவாலயங்களாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு நாங்கள் இங்கே வந்திருந்த பொழுது இங்கே இராணுவத்தினர் அதை ஆக்கிரமித்துக் கொண்டிருப்பதை நாங்கள் காணக்கூடிய புதிய இராணுவ முகாம் ஒன்றை அமைப்பதற்கான முனைப்புகளை அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் நேரடியாக கண்டிருந்தோம். அந்த இதை நிறுத்த வேண்டும். இராணுவத்தினர் இப்பொழுது இப்பத்திய காலகட்டத்தில் இராணுவத்தினர் புதிய முகாம்களை அமைக்க முடியாது என்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அதையும் தாண்டி அவர்கள் அங்கே அந்த துயிலும் இல்லத்தை, குறிப்பாக துயிலும் இல்லத்தை மையப்படுத்தி அவர்கள் இராணுவ முகாமை அமைப்பதற்கு தயாராகி வருகின்றார்கள். எனவே இங்கு அரசாங்கமும் சரி, அரசாங்கத்தோட பங்காளியாக இருக்கிறாலும் சரி, எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகளாக இருந்தாலும் சரி, எல்லாரும் இதில் தலை தலையிட்டு எங்களுடைய மாவீரர் துயிலும் இல்லத்தில் இராணுவ முகாம் அமைப்பதை தயவு செய்து தடுத்து நிறுத்த வேண்டும். எங்களுடைய மாவீரர்கள் அங்கே வித்து வித்துடல்களாக விதைக்கப்பட்டிருக்கின்ற மாவீரர்களை நினைவு கொள்வதற்கு எங்களுக்கு சந்தர்ப்பம் அளிக்கப்பட வேண்டும். இது மக்களுடைய உணர்வு. நான் யாரு எந்த கட்சியும் சாராதோ நான் ஒரு பொதுமகன். அந்த வகையில் இந்த துயிலும் இல்லத்தை எங்களுக்கு பராமரிப்பதற்கு அனுமதி அளிக்க வேண்டும். இப்பொழுது பார்த்தால் எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலும் தாண்டையடி துயிலும் இல்லத்தின் மேலே இராணுவ முகாம் இருக்கின்றது. அதையும் அகற்ற வேண்டும். எங்களுடைய துயிலும் இல்லங்களை எங்களுடைய மக்களிடம் ஒப்படைக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.